மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். வீரா வந்து கோர்ட்டில் அதிரடியாக மாறனுக்காக களம் இறங்குறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மாறன் வந்து என்ன செய்கிறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து வீரா வந்து சொல்கிறான், நீ ஒன்றும் கவலைப்படாத, அந்த அறிவழகன் என்ன நினச்சாலும் திட்டம் போட்டது நிறைவேறாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பேசிக்கிட்டு இருக்க சமயத்தில் தான் இங்கே கண்மணி வந்து நிச்சயமாக அவன் வந்து சும்மா விடமாட்டான், எதுவாக இருந்தாலும் அங்கே விசாரிக்கிறப்ப வந்து நிச்சயமாக மாட்டுவான் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் காலையில் எந்திரிச்சு எல்லாரும் கிளம்பி இங்கே அதிரடியாக கோர்ட்டுக்கு வந்துடுறாங்க. வந்தோடனே தான் மாறனை வந்து மேலே ஏற்றிட்டு வி விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி அவர் மேலே வந்து எனக்கு உண்மை சொல்கிறாரா பொய் சொல்கிறாரான்னு அவரை தனியாக ஒரு நாள் வந்து அழைச்சிட்டு போய் விசாரிக்கணும், அப்படி விசாரித்தா மட்டும்தான் என்னால் வந்து எல்லா விஷயங்களும் அவர்கிட்டேருந்து வாங்க முடியும் அப்படின்னு சொல்கிறப்ப சரி தாராளமாக உங்களுக்கு ஒரு நாள் தரேன், ஆனால் எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னா அறிவழகன் சரின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து வெளியில் வந்துடுறாங்க. வந்தோன்னே அந்த சமயத்தில் தான் வீரா கிட்ட வந்து முறைச்சி வந்து பேசுகிறாப்புல அறிவழகன், இந்த ஒரு நாள் இருக்குல்ல என்கிட்ட மாட்டிக்கிட்டு உன் புருஷன் வந்து என்ன பாடுபட போகிறாங்கிறத பாரு அப்படின்னு சொல்கிறப்ப உன்னால் முடிஞ்சதை நீ செஞ்சு பாரு, எனக்கு தெரியும் என் புருஷனை எப்படி காப்பாற்றுறதுன்னு, நீலாம் என்கிட்ட மோதி வந்து ஒன்றும் ஜெயிக்க முடியாதுங்கிற மாதிரி வந்து வீராவும் தைரியம் கொடுக்குறாங்க. அந்த சமயத்தில் தான் கண்மணி வந்து ரொம்ப சந்தோஷத்தோட நிச்சயமாக அவனுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை நடக்க போகுதுங்கிற விஷயம் மட்டும் என் மனசில் வந்து பட்டுக்கிட்டே இருக்குது, எது எப்படி போனால் இவனுக்கு எப்படி ஆனால் எனக்கு என்ன வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து நக்கலாக வந்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க கண்மணி. அந்த சமயத்தில் தான் மாறன் கையை பிடிச்சிக்கிட்டு வீரா வந்து சொல்கிறாங்க, நீ ஒன்றும் கவலைப்படாத, தைரியமாக இரு, எல்லாரையும் நான் பார்த்துக்கிறேன், அதே மாதிரி உன்னையும் கைவிட்டுற மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து மாறனை வந்து அழைச்சிட்டு போகிறாங்க வண்டியில் ஏற்றிட்டு. அந்த சமயம்தான் ராகவன் வந்து ஏப்பா இப்போதைக்கே வந்து நம்ம பக்கம் எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி வந்து நிம்மதியாக இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து முத்துலட்சுமி வந்து கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. பிருந்தா உடனே அழாதம்மா, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், அதான் அக்காக வந்து இருக்கால்ல வீரா, வீரா வந்து அவள் புருஷன் வந்து மாறன் மாமாவை வந்து கைவிட்டுற மாட்டா, நீ தைரியமா இரு அப்படின்னு சொல்கிறப்ப நீங்கள் முதல்ல வீட்டுக்கு கிளம்பி போங்க, மற்றதை நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இந்த பக்கம் அனுப்புகிறாங்க. அனுப்புனதுக்கப்புறமா இந்த பக்கம் வந்து அவரோட இடத்துக்கு வந்து அழைச்சிட்டு வந்துடுறாரு அறிவழகன். இருடா இரு, என்னமோ வந்து அன்றைக்கி கடையில் வந்து எல்லாரும் முன்னாடி என் சட்டையை பிடிச்சி வந்து என்கிட்ட வந்து திமிரா பேசினல, இன்றைக்கி நான் யாருங்கிறத காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் ஒரு ரூமில் வந்து அவரை தள்ளி வச்சு கதவை சாத்திடுறாங்க. மேற்கொண்டு வந்து நாலஞ்சு பேர் வந்து ஏற்கனவே அந்த ரூமில் வேறு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ஃப்ளாஷ்பேக் வந்து காட்டுறாங்க. அறிவழகன் வந்து முன்னாடியே வந்து இவன் தாண்டா மாறன், இவன் வந்து என்கிட்ட பிரச்சனை பண்ணியிருக்கான், நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன்ல என்ன செய்யணும்னு அப்படின்னு சொல்கிறப்ப சரிங்க நீங்கள் சொல்கிறது எல்லாமே பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டுறாங்க. அந்த சமயத்தில் மாறனை வந்து அசந்து தூங்கிட்டு இருக்கப்போ வந்து வேணுன்ட்டு செல்ஃபோனை வச்சுக்கிட்டு இந்த பக்கம் வந்து மாறனை வம்பு இழுக்கிறாங்க. அப்போ தான் சண்டை போட்டு மாறனை வந்து அடிக்கிறதுக்காக அவங்க எல்லாரும் வந்து திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
அதே சமயம் இந்த பக்கம் வந்து கரெக்டாக வீரா வந்து அவங்க அம்மா காவேரி அவங்க நினைவிடத்துக்கு போயிட்டு வந்து மனசார வந்து சாமி கும்பிட்டு வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அம்மா, நான் மாறன் மேலே வந்து எந்த தப்பும் செய்யலைன்னு இதுலேருந்து நிரபராதின்னு எப்படியும் வந்து நான் வெளியில் அழைச்சிட்டு வந்துடுவேன். ஆனால் அதுக்கு நீங்கள் தான் வந்து எனக்கு உதவி செய்யணும். உங்களோட ஆசீர்வாதம் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற மாதிரி வந்து இங்கே வந்து வீரா வந்து வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயம் பார்த்தா கரெக்டாக வந்து மாலை வச்சுருக்கிறதுல வந்து பூ வந்து விழுகுது. விழுந்தோடனே வந்து இது போருமா, நீங்கள் வந்து என்னை ஆசீர்வாதம் பண்ணிட்டீங்களா, நிச்சயமாக உங்கள் பையனை வந்து நான் எந்த காலத்துலேயும் வந்து விட்டுற மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் வீராக்கு வந்து ஒரே வந்து மாறனை நினச்சி ஒரே கவலையாக இருக்குது. ஏன்னா வந்து மாறனுக்கு வந்து அங்கே வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருமோன்னு வீராக்கு வந்து இங்கே கவலையாக தோணுனோடனே கிளம்பி கிளம்புறாங்க. அதோட முடியுது. ப்ரோ.